ஓம் நமச்சிவாய. Kambangudi TV நேயர்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். திருமணப் பொருத்தம் பார்க்க வரும் பலரும் திருமணத் தடங்கல்களுக்கான காரணங்களையும் அதற்கான சில பொதுவான பரிகார முறைகளையும் கேட்கிறார்கள். திருமணத் தடங்கல்கள் தொடர்ந்து ஏற்பட்டு வந்தால் அதற்கு முக்கியமான பரிகார முறைகள் இருக்கின்றன. அவற்றை செய்தால் தடங்கல்கள் விலகும், திருமணம் நடைபெறும். திருவிடந்தை ஸ்ரீ நித்திய கல்யாணம் பெருமாள் கோயில் அல்லது திருமணஞ்சேரி சிவன் கோயிலுக்கு சென்று சுவாமியை தரிசனம் செய்து சுவாமிக்கு அணிவித்த மாலையை கொண்டு வந்து வீட்டில் மாட்டி வைக்க வேண்டும். மாலை வாடி காய்ந்து போனாலும் அதனால் கவலை கொள்ள வேண்டாம். திருவிடந்தை பெருமாளையோ அல்லது திருமணஞ்சேரி சிவனையோ தொடர்ந்து பிரார்த்தனை செய்து கொண்டிருக்க வேண்டும். இதனால் திருமணத் தடங்கல்கள் ஓரளவு நிவர்த்தியாகி திருமணம் கூட வாய்ப்பு உண்டு. வறுமை காரணமாக இக்கோயில்களுக்கு செல்ல இயலாதவர்கள் வீட்டிலிருந்தபடியே இறைவனை தொடர்ந்து வேண்டிய பயன் பெறலாம். அடுத்து வியாழக்கிழமை அன்று ராகு காலத்தில் மத்தியானம் 1:30 மணி முதல் 3 மணி வரை துர்க்கைக்கு முறையான வழிபாடு தொடர்ந்து செய்து வந்தால் அது பல திருமணத் தடங்கல்களுக்கு சிறந்த பரிகாரமாக அமையும். திருமணம் கைகூடும். துர்க்கை வழிபாடு இவ்வாறு செய்ய வேண்டும். புள்ளிகள் அற்ற எலுமிச்சை கனிகளை எடுத்துக்கொண்டு அவற்றை ஐம் என்ற பீஜ மந்திரம் சொல்லி நறுக்க வேண்டும். நறுக்கிய எலுமிச்சம்பழ மூடிகளை ஹ்ரீம் என்று பீஜ மந்திரம் சொல்லி திருப்ப வேண்டும். க்ளீம் என்ற பீஜ மந்திரம் சொல்லி மூடிகளில் பஞ்சு திரியிட வேண்டும். திரிவிட்டு எண்ணெய் ஊற்றும் போதும் க்ளீம் என்ற பீஜாட்சர மந்திரத்தை தொடர்ந்து உச்சரித்து கொண்டே இருக்க வேண்டும். இந்த விளக்கை துர்க்கையின் முன் வைத்து ஏற்றும் போது உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். சாமுண்டாய விஸ்வே நமக என்று சொல்லி ஏற்ற வேண்டும். விளக்கேற்றிய பிறகு கோவிலை 9 முறை அல்லது 21 முறை வலம் வர வேண்டும். அப்படி வலம் வரும்போது ஐம் ஹ்ரீம் க்ளீம் சாதுண்டாய விச்சே என்ற பீஜ மந்திரத்தை உச்சரிக்க வேண்டும். விளக்கு முழுவதும் எரியும் வரை கோயிலில் காத்திருக்க வேண்டும். அதன் பின்னர் அந்த மூடிகளை அகற்றிவிட வேண்டும். பின் துர்க்கை அம்மனுக்கு அர்ச்சனை செய்ய வேண்டும். தேங்காய் உடைத்து நைவேத்தியம் செய்ய வேண்டும். இவ்வாறு பூஜையை முடித்து கொண்டு வெளியே வரும்பொழுது கோயிலின் வெளியே அமர்ந்திருக்கும் ஏழைகளுக்கு உணவு கொடுக்க வேண்டும். இன்னொரு பரிகாரம் உண்டு. புதிதாக நெய்த பருத்தி ஆடையில் முறையோடு செய்த குங்குமத்தை தோய்த்து காய வைத்து அதில் திரி செய்து திரையோதசி திதியில் சிவனுக்கு தீபம் போட்டால் செவ்வாய் தோஷம், சுக்கிரதோஷம் போன்ற கடுமையான தோஷங்கள் மறையும். அப்பொழுது முக்கியமான பிரச்சனைகளில் நமக்கு மூன்று உண்டு. திருமணம் செய்து கொள்ள வேண்டிய வயதில் திருமணம் செய்து கொள்ளாமல் இருந்து விட்டால் மனமானது நிலை கொள்ளாமல் காம வசப்பட்டு தவறு செய்வதற்கு வழிவகுக்கும். பிறர் மனைவியை அடைய வேண்டும் என்ற எண்ணம் தவறாக தோன்றும். சுய இன்பத்தால் உடல் பலத்தை கெடுத்து கொள்ளும் நிலையும் ஏற்படும். ஆகவே தாம்பத்திய உறவு என்பது இறைவனருளால் கொடுக்கப்பட்ட மிதமான செய்கை என்ற எண்ணத்தை வைத்துக்கொண்டு மனைவியும் கணவனும் ஒருவருக்கொருவர் அன்பு செலுத்தி விட்டு கொடுத்து புரிந்து கொண்டு வாழ்ந்து அதில் அமைதியும் திருப்தியும் அடைய வேண்டும். இப்படி இருந்தால் அவர்களுக்கு கண்டிப்பாக தடங்கல்கள் நீங்கி திருமணம் சிறப்பாக நடைபெறும். வாழ்க வளமுடன். ஓம் நமச்சிவாய்.